வணக்கம், Ungal Naan KARUR MK. இந்த வீடியோவில் சென்னை கிண்டியில் இருக்க காந்தி மண்டபத்தை கவர் பண்ணியிருக்கோம். நம்ம உள்ளே போய் பார்க்கறக்கு வியூ அருமையாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே காமராசரோட சிலையை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம். இந்திய நாட்டின் கிங் மேக்கர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர், இந்திரா காந்தியை பிரதமராக முன்மொழிந்தவர் ஐயா காமராசரை வணங்கிவிட்டு அப்படியே கொஞ்ச தூரம் நடந்தோம்னா திவான் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் ஐயா அவர்களின் நினைவிடம் இருக்கும். அதையே அப்படியே பார்த்துட்டு நடந்து போனோம். வியூ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அம்மா வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தாங்க. மருது பாண்டியர்கள் சிலையை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போனோம்னா மொழிப்போர் தியாகிகள் அவர்களின் உருவப்படம் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொரு மாவட்டத்தோட மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படம் இருந்துச்சு. நம்ம எங்கே போவோம், நம்ம கரூர் மாவட்டத்தானே பார்ப்போம். கரூர் மாவட்டத்தை சேர்ந்த மொழிப்போர் தியாகிகளின் உருவப்படமும் இருந்துச்சு. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். உள்ளே இருக்க வியூ காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன், அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அமைதியாக நல்லா அழகாக இருந்துச்சு. அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். காந்தி மண்டபத்தோட கோபுரம், அங்கே சுற்றி பார்க்க வந்தவங்களாம் ஓய்வு எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்மளும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே பக்கத்தில் காந்தி மண்டபம் பக்கத்துலேயே கிண்டி சிறுவர் பூங்கா இருக்கும். அங்கே போகலான்னு பிளான் பண்ணோம். பூங்காவில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சுற்றி பார்க்கவே டைம் பத்தாதனால வீடியோவில் கொஞ்சம் மட்டும் தான் கவர் பண்ண முடிஞ்சுது.
அந்த பக்கத்தில் இருக்க போர்ட்லேயே பாம்பு எந்த நாட்டை சேர்ந்தது அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதை அம்மாவும் பார்த்துட்டு வந்தாங்க. அதிசயமாக அம்மாட்ட சொல்லிக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு வித்தியாசமாக நல்லா இருந்துச்சு, பார்க்குறக்கும் பயங்கரமாக இருந்துச்சு. சொல்ல மறந்துட்டேன், கிண்டி சிறுவர் பூங்காவுக்கு பக்கத்துலேயே பாம்பு பண்ணை இருந்துச்சு. அதை தான் பார்த்துட்ருக்கோம் வீடியோவில். சென்னைக்கு நீங்களும் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள். பார்க்கறக்கு புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்து காட்டுங்க ஒரு நாளாச்சு. பார்க்கறக்கு அவங்க அவங்க ஆச்சரியப்படுவாங்க, நல்லா இருக்குன்னு பார்ப்பாங்க. ஒரு புது அனுபவமாக இருக்கும், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவங்களுமே ஆச்சரியத்தோடு பார்ப்பாங்க. நாங்கள் போயிருந்தப்பவும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்புறம் கிண்டி சிறுவர் பூங்காவில் வந்து என்ட்ரன்ஸ் வந்து அடல்ட்டுக்கு வந்து அறுபது ரூபா, சில்ட்ரன்ஸ்னால் கம்மியாக இருக்கும். அது சரியாக எவ்வளோன்னு தெரில. பாம்பு பண்ணை பார்க்கணும்னா என்ட்ரன்ஸ் வந்து நாற்பது ரூபா. நாங்களும் நாற்பது ரூபா டிக்கெட் தான் ரெண்டு எடுத்துகிட்டு போன போயிருந்தோம். பார்க்குறதுக்குமே நல்லா இருந்துச்சு. கிராமத்துலேருந்து வந்து சென்னையில் வந்து பார்க்குறப்ப வித்தியாசமாக தானே தெரியும். அந்த ஆர்வத்தோடையே பார்த்துட்டு இருந்தோம்.
எந்த பாம்பு பார்த்தாலுமே அது பக்கத்தில் அதோட இனம் என்ன இனம், விஷம் உள்ளதா இல்லையா அப்படிங்கிற விளக்கம் போட்டிருப்பாங்க. எந்த நாட்டை சேர்ந்ததுன்னு போட்டிருப்பாங்க. தெரிஞ்சுக்கலாம் எந்த பாம்பு எப்படிப்பட்டது, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்படியே போய் பாம்போட ஃபோட்டோஸ்லாம் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஒர்க்கும் போயிட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அம்மா அப்படியே ஒவ்வொரு ஃபோட்டோவாக பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே அந்த பாம்போட ஃபோட்டோஸு அந்த இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஷாப் இருந்துச்சு உள்ளேயே. வாசனை திரவியங்கள் அது போன்ற சில பொருட்கள்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. மூலிகை செடி அது மாதிரி செடியெல்லாம் இருந்துச்சு. அம்மா வாங்கலான்னு சொன்னாங்க. அவ்வளோ தூரம் கரூர் வரையும் கொண்டு வர முடியாது அப்படிங்கிற காரணத்தெல்லாம் வாங்கலை. அப்படியே பார்த்துட்டே அப்படியே கிளம்பிட்டோம். ட்ரெயினுக்கு டைம் இருந்தனால பெசன்ட் நகர் வரையும் போயிருந்தோம். பெசன்ட் நகர் பீச்சை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.